வணக்கம் மக்களே. ஸோ எல்லோருக்கும் வணக்கம். எல்லாரும் நல்லா இருப்பீங்க அப்படின்னு நம்புறேன். ஸோ இந்த வீடியோ வந்து நான் போட காரணம் வந்து நம்மளுடைய பல சகோதர சகோதரிகள் நமக்கு மெசேஜ் காலையிலேருந்து போட்டு கொண்டிருக்காங்க, சில விடயத்தை பற்றி பேச சொல்லி. பல விடயங்கள் நானும் இன்ஸ்டாகிராம், ட்விட்டரு, யூடியூப்பு, வாட்ஸ்அப்பு அதில் இருந்தெல்லாம் பார்க்குறேன். ரூம் போட்டு யோசிப்பாங்களா இல்லை மனசாட்சியை விற்று போட்டு பேசுவாங்களா அப்படின்னு தெரியாமல் இருந்துச்சு. சில விடயங்களை பார்க்கக்குள்ள எனக்கே ஒரு ஹார்ட் அட்டாக் வர்ற வர்ற மாதிரி இருந்துச்சு. சிம்பிளாக நான் சொல்கிறேன் சில டைட்டில்களை, உங்களுக்கே புரியும். கமல்ஹாசனை ஏமாத்திய மாயா, கமல்ஹாசனிடம் பொய்கள் சொன்ன மாயா பூர்ணிமா, கமல்ஹாசனுக்கு தெரிய வந்த உண்மை, கமல்ஹாசன் புள்ளி கேங் மீது கோபம், கமல்ஹாசனை ஏமாத்திய புள்ளி கேங். ஸோ இப்படி இது ஜஸ்ட் ஒரு மூணு வீதமோ ரெண்டு வீதம் தான் ரீட் பண்ணியிருக்கேன். இப்படி நிறைய இப்போ நம்மளை மாதிரி யூடியூப்லேருந்து வந்து பேசும் நண்பர்கள், அப்புறம் ஃபேஸ்புக்கில் போஸ்ட் போடுறவங்க, மெமி போடுறவங்க, இவ்வளவு நாள் எங்கே இருந்தாங்கன்னு தெரியல, புதுசு புதுசாக வர்றானுங்க. ஸோ இவங்க வந்து இவங்களுடைய கருத்து என்ன அப்படின்னா, கமல்ஹாசன் அவர்கள் ஒரு குழந்தை, சரிங்களா? அப்போ அந்த குழந்தைக்கு எதுவுமே தெரியாது. அப்போ அந்த குழந்தைய வானத்தில் தெரிகிற அந்த நிலாக்குள்ள ஒரு பாட்டியும் இருக்காங்க. அந்த பாட்டியோட கையில ஒரு குழந்தை ஒன்று இருக்கு. பாட்டி அந்த குழந்தைக்கு கையில தட்டுல சோறை வச்சு ஊட்டி கொண்டிருக்காங்க அப்படின்னு இன்னொருத்தங்க வந்து கீழே நம்ம பூமியில இருந்து பார்த்து ஒரு குழந்தைக்கு அங்க பாரு அந்த நிலா, அந்த நிலால பாட்டி குழந்தைக்கு சோறு ஊட்டுறாங்க பாரு அப்படின்னு வந்து கமல்ஹாசன் அவர்கள் வந்து அந்த அளவுக்கு ஒரு குழந்தை. அப்ப அந்த குழந்தைய வந்து இந்த மாயா பூர்ணிமா புள்ளி கேங் வந்து பிரதீப் அவர்களை பத்தி இல்லாதது பொல்லாத சொல்லி அவரை ஏமாத்திட்டாங்க. மாயா மீது கமல்ஹாசன் வச்சிருந்த ஒரு நம்பிக்கை அதை வந்து இவங்க இப்படி நாசப்பாக்கிட்டாங்க. ஸோ இப்போ கமல்ஹாசன் அவர்களுக்கு உண்மை தெரிய வந்துட்டு கமல்ஹாசன் வந்து மாயா பூர்ணிமாவை கோபத்தில் இருக்காரு, என்ன ஏமாத்திட்டீங்கன்னு. இதுக்கு மேலே நான் சொன்னா உங்களுக்கு காதை வெடிச்சிடும். எனக்கு எனக்கு இந்த கண்ணு வந்து வேற மாதிரி ஆச்சு மக்களே. இந்த வெயிலுக்குள்ள நான் பன்னெண்டு மணிக்கு போய் நின்னா அது நமக்கு அந்த காது கண்ணு அந்த முகம் எல்லாமே வேற மாதிரி அந்த சுட்டரிக்கிற மாதிரி இருக்கும் பாருங்க, நெருப்புக்கு மேல நிற்கிற மாதிரி இருக்கு பாருங்க. இதெல்லாம் பார்க்கக்குள்ள எனக்கு அப்படித்தான் இருந்துச்சு. போஸ்ட் போடுறது கூட பரவாயில்ல, இப்ப என்ன மாதிரி முகத்தை காமிச்சே வந்து பேசுறாங்க. கமல்ஹாசன் அவர்கள் பாவம், அவர் ஒரு குழந்தை, அவருக்கு எதுவுமே தெரியாது, மாயா இப்படி ஏமாத்தலாமா, அவர் உங்களைத்தானே நம்பி வந்தாருன்னு. எப்பா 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 சாமி எப்பா இது என்ன? ஓகே, ஸோ அப்போ இதை பற்றி நம்ம வந்து கண்டிப்பாக பேச போகிற வீடியோ தான் இந்த வீடியோ. ஃபுல்லாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை தவறாமல் சொல்லுங்கள், சரிங்களா? ஓகே, இப்போ பெரியதொரு மார்க் என்ன அப்படின்னா, கமல்ஹாசன் அவர்களுடைய முகத்துல கிழிஞ்சிட்டு. சரிங்களா? நம்ம ஆரம்பத்திலே சொல்லியிருப்போம், இந்த பிக் பாஸ் நூற்றி அஞ்சு நாள்ல முடிஞ்சதுக்கு அப்புறம் எல்லாமே முடிஞ்சிடும் நினைக்கிறாங்க. அப்படி இல்லை கண்ணா, இந்த பிக் பாஸ் முடியக்குள்ளதான் பல விடயங்கள் ஆரம்பமாக போகுது அப்படின்னு. சரிங்களா? ஒரு பாவம் பண்ணா அந்த பாவத்துக்கு தீர்வுக்கு, அதாவது பரிகாரம் பண்ணணும் பண்ணுவாங்கல்ல, அது பண்ணாட்டா அந்த பாவம் தொடர்ந்து கொண்டே இருக்கும். சரிங்களா? பிரதீப் அவர்களுக்கு பண்ணப்பட்டது மிகப்பெரிய ஒரு பாவம். என்னுடைய வாழ்க்கையில ஒருத்தருக்கு இவ்வளவு வருடம், என்னுடைய வாழ்க்கையிலையும் சரி, என்னுடைய அப்பா அம்மாவோட வாழ்க்கையிலையுமே சரி, என்னுடைய தாத்தாவோட வாழ்க்கையிலையுமே சரி, இத்தனை வருஷத்துல இப்படி ஒரு கொடூரத்தை, ஒரு அநியாயத்தை நாங்க எங்களோட கண்ணால வந்து பார்க்கல. நாங்க வாழ்ற காலத்துல இப்படி ஒரு அநியாயம், ஒரு அட்டூழியத்தை வந்து நாங்க பார்க்கல. இப்படி ஒரு விடயத்தை நடத்தி வைத்தது மிஸ்டர் கமல்ஹாசன் அவர்கள். சரிங்களா? இது இது வந்து சில பேர் இப்ப கதையை வந்து எப்படின்னா, மாயா பூர்ணிமா அவங்க தான் வந்து பண்ணாங்க, கமல்ஹாசன் அவர்களுக்கு ஒண்ணுமே தெரியாதுன்றாங்க. இது இன்னொன்னு என்னன்னா, கமல்ஹாசனை புள்ளி கேங் வந்து ஏமாத்திச்சு அப்படின்றாங்க. உண்மை என்ன அப்படின்னா, புள்ளி கேங்கோட லீடரே வந்து கமல்ஹாசன் அவர்கள் தான். சரிங்களா? அண்ட் புள்ளி கேங்கோட உபதலைவர் தான் மாயா. சரிங்களா? இதை வந்து நீங்க இப்படி வச்சுக்கொள்ளுங்க. சரி, இப்ப ஏன் இந்த கதைகள் இப்படி மாற்றப்படுது அப்படின்னா, சிம்பிள். கம இப்ப வெளியில வந்த நபர்கள் விஷ்ணு அவர்கள் அழகா வந்து கமல்ஹாசனையே முகத்திலே கிழிக்கிற மாதிரி செஞ்சிருப்பார். சரிங்களா? அதாவது விஷ்ணு அவர்களுடைய இன்டர்வியூக்களை பார்த்தீங்கன்னாலே தெரியும், அவர் வந்து இன்டெரக்டா சொல்றது என்ன அப்படின்னா, அவங்க சொல்றாங்க அப்படின்னு நீங்க எப்படிங்க இப்படி ஒரு தண்டனையை கொடுக்கலாம் அப்படின்றதுதான். சரிங்களா? இப்ப என்ன ஏமாத்துறது வேற, ஆனா ஒரு கோஸ்ட் பண்றவர் வந்து என்ன ஏமாறுறதுக்கு என்ன, அவர் என்ன கொண்டஸ்டனா வெளியில இருக்காரு, லைவ் இருக்கு, எபிசோட் இருக்கு, அத்தனை மக்கள் குரல் கொடுத்துருக்காங்க. அப்ப நீங்க என்ன சார் பண்ணி கொண்டிருந்தீங்க அப்படின்றத தான் அவர் கேட்காம கேட்கிறாரு. அவர் சொன்ன அந்த பதில்கள் மூலம் தரமா செஞ்சிருந்தார். வேற லெவல் கெத்துமா, வேற லெவல்ல செஞ்சிட்டாரு விஷ்ணு. சரிங்களா? ஸோ அதே போல அர்ச்சனா மேம் அவர்கள் அவங்களே சொல்றாங்க, இந்த உமன் சேஃப்டின்றதெல்லாம் பொய்யே, அங்க தும்முனா கூட அடுத்த செகண்ட் ஏதாவது பிரச்சனையான்னு கேட்கறதுக்கு ஆள் இருக்கு, ஒவ்வொருத்தரையுமே பார்க்கறதுக்கு கேமரா இருக்கு, ஆட்கள் இருக்கு, இருபத்தி நாலு மணித்தியாலமும். இப்ப அர்ச்சனா அப்படின்னா அர்ச்சனாவை மட்டும் ஃபோக்கஸ் பண்றதுக்கு ஒரு நாலு பேர் இருப்பாங்க, நாலு ஷிஃப்ட் மாறி மாறி வரும். அர்ச்சனா அவர்களுக்கு மட்டும் ஒரு கேமரா, எங்க போனாலும் அதை ஃபோக்கஸ் பண்ணி மானிட்டர்ல பார்த்து கொண்டு இருப்பாங்க அப்படின்னு. இப்படி இருபத்தி மூணு பேருக்கும் ஆட்கள் இருக்கு, இருபத்தி மூணு தர நாலு. சரிங்களா? ஸோ அப்படி இருக்கக்குள்ள இதெல்லாம் சான்ஸே இல்லை. அதனாலதான் பிரதீப் அவர்கள் மீது சுமத்தப்பட்ட பொய்களுக்கு ஆதாரங்கள் எதுவுமே இல்லை. பிரதீப் நியாயமானவர் என்று சொல்வதற்கு நிறைய ஆதாரங்கள் இருக்கு. அப்ப இதை வந்து ஒவ்வொரு போட்டியாளர்களும், விஷ்ணு அவர்களா இருக்கட்டும், அர்ச்சனா அவர்களா இருக்கட்டும், தினேஷ் அவர்களா இருக்கட்டும், மணி அவர்கள், இன்றைய மணி அவர்களா இருக்கட்டும், ஸ்ட்ராங்கஸ்ட் கண்டஸ்டன்ட் யாருன்னா பிரதீப் அப்படின்றாரு. ஸோ மணி அவர்களா இருக்கட்டும், கூல் சுரேஷ் அவர்களா இருக்கட்டும், ஆயுசு அவர்களா இருக்கட்டும், ஸோ இதுல சம்பந்தப்பட்ட எல்லாருமே வந்து பிரதீப் இது தப்பில்லை, அந்த உமன் இதுல ரெட் கார்டு கொடுத்தது தப்பு. அதை வந்து அவங்க எல்லாரோட அந்த இன்டர்வியூக்களை பார்த்தீங்கன்னா அவங்க மறைமுகமா கமல்ஹாசன் அவர்களுக்கு தான் கேள்வி கேட்டிருக்காங்க. விஷ்ணு டைரக்டாவே கேட்டிருக்காரு. அவருடைய டாக்கை வந்து பார்த்தீங்கன்னா டைரக்டா அவர் மாயா பூர்ணிமா மட்டும் கேட்கல, கமல்ஹாசனையும் தான் கேட்டிருக்காரு. ஸோ அப்ப இங்க என்ன இடிக்குது அப்படின்னா, இப்படி எல்லாரோட பார்வையும் கமல்ஹாசன் மீது போகுது. சரிங்களா? ஈவன் இந்த விடயத்தை பற்றி தெரியாதவர்கள் கூட இப்ப இன்டர்வியூ போக்கல நே என்னுடைய என்னுடைய ஒன்னோட அக்கா வந்து அவங்க சினி இண்டஸ்ட்ரியில தான் ஒர்க் பண்றாங்க. அப்ப வேற ஒரு ஸ்டேட்ல இருக்கிற ஒருத்தங்க மேக்கப் ஆர்டிஸ்ட்டு, அவங்க கேட்குறா, அவங்க பிக் பாஸ் இது பார்க்கல, பட் இப்போ இந்த விடயம் பார்க்க கேட்குறாங்க, கமல்ஹாசன் இப்படி பண்ணாரா, கமல்ஹாசன் இப்படி பண்ணாரா, விசாரிக்காம தப்பே பண்ணாத ஒரு ஆளுக்கு இப்படி எப்படி அவர் தப்பு கொடுத்தாருன்னு சினி இண்டஸ்ட்ரியில இருக்கிற ஒரு மேக்கப் ஆர்டிஸ்ட் வேற ஸ்டேட்ல இருக்கிறவங்க இந்த ஸ்டேட்ல இருக்கிறவங்களுக்கு தமிழ்ல ஒர்க் பண்றவங்க கிட்ட கேட்டிருக்காங்க. ஸோ இப்போ தெரியாதவர்களும் வந்து பல பேர் இதை வந்து பேசுறாங்க. கமல்ஹாசனோட வந்து ஒரு கொஸ்டின் மார்க், என்ன ஒரு மனநிலையில கமல்ஹாசன் இப்படி பண்ணார் அப்படின்னு. அப்ப இப்ப இதை நடக்க இதை வந்து நம்ம மறைக்கிறதுக்கு என்ன நடக்குதுன்னா, கமல்ஹாசனுக்கு தெரியாதுப்பா, கமல்ஹாசனை புள்ளி கேங் ஏமாத்திட்டாங்கப்பா, கமல்ஹாசனை மாயா பூர்ணிமா ஏமாத்திட்டாங்கப்பா, கமல்ஹாசன் வந்து பெண்கள் பொய் சொல்ல மாட்டேன் பெண்கள் பொய் சொல்ல மாட்டார்கள் அப்படின்னு நினைச்சு கமல்ஹாசன் பெண்கள் பக்கம் நின்னாரே இப்படி நடந்துச்சுப்பா அப்படின்னு கமலை வந்து கமல் அவர்களை ஒரு குழந்தை மாதிரி சொல்றாங்க. ஆனா அந்த குழந்தைக்கே குழந்தைகள் இருக்கு. எதுக்குடா இந்த பொழப்பு? ஆ முகத்தை காமிச்சு கூட தைரியமா சொல்றாங்க பாருங்க மக்களை இந்த இதெல்லாம். ஸோ இதை பார்க்கக்குள்ள மனுஷன் அப்புறம் தான் கொஞ்சமாவது ஒரு மனசாட்சி இருக்கணும். இப்படி சொல்றவர்களுக்கு நான் ஒன்னே ஒன்று தான் சொல்றேன், பிரதீப் அண்ணாவோட முகத்துக்குள்ள உங்களுடைய தம்பியோட அக்காட உங்களோட முகத்தை உங்களோட அப்பா அம்மாவோட முகத்தை வச்சு போட்டு பாருங்க. இந்த நேரத்துக்கு பிரதீப் அண்ணா எங்க இருந்திருக்க வேண்டிய ஒரு நபர்? ஆ அவர் நூறு நாளுமே ஒரு நாளைக்கு இருபத்தாயிரம் ரூபா படி சம்பளம். அவர் பிக் பாஸை நம்பி தான் வந்தாரு. அவருடைய கனவு அது அது வந்து மக்கள் எங்கேயோ வச்சிருந்தாங்க அவரை. அப்ப அவர் டைட்டில் வின் பண்ணாட்டியும் பரவாயில்ல, ரன்னரா வராட்டியும் பரவாயில்ல, கண்டிப்பா டாப் த்ரீக்குள்ள அவர் இருந்திருப்பாரு. அப்ப அந்த நூறு நாளுக்கான காசு வந்து அவருக்கு போயிருக்கும். அதுவே வந்து அவருக்கு போதும். ஒரு நாளைக்கு இருபத்தையாயிரம் ரூபா அப்படி நூறு நாளுக்கு எங்க வரும் கணக்கு? அது மட்டும் இல்லாம ஒரு நாளும் இருக்க இருக்க அவங்கள பற்றிய டோக் எங்கேயோ போகும். அவருடைய சாதனைகள் திறமைகள் அதுல வெளிவரும். அவரோட ஃபியூச்சர் நல்லா இருந்திருக்கும் இல்ல, ஒரு ஏழையோட ஃபியூச்சர் நல்லா இருந்திருக்கும் இல்ல. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா பிரதீபர்கள் இருந்து அவர் ரன்னரும் வின்னரும். அப்ப அங்க அங்க அந்த காசுமே வந்து வரும். பிக் பாஸ்ல இருக்க இருக்க ஸ்பான்சர்ஸ் பண்றவங்க கிஃப்ட் அதுகள் கொடுத்து கொண்டிருப்பாங்க, நிறைய தயாரிப்பாளர்கள் பார்ப்பாங்க. ஸோ இப்படி அப்பா இல்லை அம்மா இல்லை சொந்தமா காலில் நின்று படிச்சு முன்னு தனக்கு தன்னுடைய பேரை பிரதீப் ஆண்டனி அப்படின்னு வெளியுலகுக்கு காமிச்சு பிக் பாஸ் என்ற ஒரு இன்டர்நேஷனல் ஷோல ஒருத்தர் வந்து நூறு நாள் இருந்தவங்களுக்கு கிடைக்காத மக்களோட சப்போர்ட்டை ரெண்டு வீக்கில் எடுத்தார் தன்னுடைய திறமை மூலமும் நேர்மை மூலமும். அப்படிப்பட்ட ஒரு நபருக்கு வந்து இப்படி ஒரு பொய்யான ஒரு பழியை போட்டு வெளியில அனுப்புனீங்க பாருங்க, இது பாவத்தின் உச்சம். சும்மா விடாதுடா, சும்மாவே விடாது. சரிங்களா? திரும்பவும் சொல்றேன், மாயா வேற கமல்ஹாசன் அவர்கள் வேற இல்லை. இந்த சீசன் செவனை பொறுத்த வரைக்கும் மாயாவும் கம பிரதீபண்ணா விடயத்துல மாயா பூர்ணிமா இந்த ரெண்டு பேரும் எப்படி பிக் பாஸ் வீட்டுக்குள்ள திட்டம் போட்டு பிரதீப் அண்ணா அவர்களை பிரதீப் அண்ணா அவர்கள் மீது இப்படி ஒரு கேவலமான ஒரு அநியாயமான ஒரு பொய்யான ஒரு பழியை சுமத்தினார்களோ, அதே போல இவங்க வீட்டுக்குள்ள வேலை செய்யக்குள்ள கமல்ஹாசன் அவர்கள் அந்த வீக் நவம்பர் நாலாம் தேதி இந்த விடயம் நடக்கல அப்படின்னா நவம்பர் ஒன்னு ரெண்டு மூணு இந்த டேட்ல வந்து வெளியில பிரதீப தூக்குறதுக்கு என்னெல்லாம் பண்ணணுமோ அதெல்லாம் அவர் வந்து பண்ணிட்டாரு. அதற்கு உதாரணம் நவம்பர் நாலாம் தேதி பிரதீப் அண்ணாக்கு அவர் ரெட் கார்டு வந்து கொடுக்க முதலே நவம்பர் மூணாம் தேதி காலையில இருந்து ஒரு அம்மா பிரதீப் அவர்களை பற்றி தப்பு தப்பா ட்வீட் போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஜோவிகாவோட அம்மா எல்லாமே பேசி வச்சு தான் நடந்தது. மாயா பூர்ணிமா உள்ளுக்கு வேலை செஞ்சது போல கமல்ஹாசன் அவர்கள் வெளியில வேலை செஞ்சாரு. சரிங்களா? ஸோ தயவு செய்து இது கமல்ஹாசன் அவர்களுக்கு தெரியாது, அவர் ஒரு குழந்தை அப்படின்னு சொல்லாதீங்கடா. அப்போ எனக்கு ஹார்ட் அட்டாக் வருது, பொறுத்துக்கொள்ள முடியல. ஸ்டில் நவம்பர் நாலுல இருந்து இப்போ வரைக்கும் பொதுவாக பிக் பாஸ்ன்னா நான் ஒரு நாளைக்கு பத்து பன்னெண்டு வீடியோ போடுவேன். இந்த சீசன் மேக்சிமம் அஞ்சு வீடியோ தான் போட்டிருப்பேன் ஒரு நாளைக்கு. லைவ்ல மணிக்கணக்காக இருப்பேன். இந்த முறை நான் அப்படி இருக்கல, சரியா? ஏன்னா இந்த நவம்பர் நாள் என்னால் மறக் மறக்க மறக்க முடியாமல் இருக்கு. ஸோ ஒரு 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 கேவலமான ஒரு சீசன். ஸோ இந்த சீசனோட ஒரே ஒரு நல்லபடியாக அர்ச்சனா அவர்கள் டைட்டில் வின் பண்ணது. சரிங்களா? ஓகே. ஸோ அப்படி இருக்கக்குள்ள கமல்ஹாசன் வேற மாயா வேற இல்லை, ரெண்டுமே ஒன்று தான். ரெண்டு பேரும் ஒன்னா தான் இந்த அநியாயத்தை நடத்தினார்கள். கமல்ஹாசன், மாயா, பூர்ணிமா, நிக்ஷன் அண்ட் புள்ளிக. சரிங்களா? அண்ட் இன்னொன்று, பல நண்பர்கள் வேற லாங்குவேஜில் இருக்கிற பெரிய பெரிய நபர்கள் எல்லாம் திட்டுறாங்க. நூற்றி முப்பது கோடி, பொதுவாக ஒரு நூற்றி முப்பது ரூபா சம்பளம் வாங்குற ஒரு நபரே தன்னுடைய வேலையில வந்து கண்ணியமா இருப்பாங்க, குறியா இருப்பாங்க. ஏன் இந்த பிக் பாஸ்லயே சல்மான் கான் சாரா இருக்கட்டும், சல்மான் கான் சல்மான் கான் கமல்ஹாசனை விட ஒரு ஒரு ஐம்பது மடங்கு பெரியவரால் சல்மான் கான் சார் அவர்கள் எல்லா விதத்திலும் மும்பைக்கே பாஷா அப்படின்னுவாங்க. அவரை பார்த்தா எல்லாரும் பயப்படுவாங்க. அப்படிப்பட்ட நபரை வந்து இந்த பிக் பாஸ் ஷோல பிக் பாஸ் ஒரு நபரை வெளியில அனுப்புறாங்க. ஆனா அவர்கிட்ட மக்கள் மத்திய பிக் பாஸும் ஒரு பொண்ணும் சேர்ந்து அவரை வெளியில அனுப்புறாங்க.
அவருக்கு மக்கள் மத்தியில் சப்போர்ட் இருக்கு, ஓட் இருக்கு. இவர் சல்மான் கான் சார் வந்து அவர் வந்து எந்த தப்பும் பண்ணல, நீங்க வந்து அவரை வெளியில் அனுப்பிடாது, வெளியில் அனுப்பணும்னா மக்கள் தான் அதை பண்ணணும்னு சொல்லி அவரை திரும்ப உள்ளுக்கு அனுப்புறாரு. ஸோ அப்போ அப்படிப்பட்ட சல்மான் கான் அவர்களே பிக் பாஸ் லைவும் பார்க்குறாங்க, எபிசோடும் பார்க்குறாங்க, மக்களோட கருத்துக்களை கேட்குறாங்க. நாகார்ஜுனா சார் அவர்கள் இருபத்தஞ்சு கோடி என்ன சம்பளம், அந்த மனுஷன் என்ன மாதிரி பண்றாரு. ஃபார் the Bigg Boss சரித்திரத்தில் ஃபர்ஸ்ட் டைம் சீசன் செவன் தெலுங்குல ஒரு ஏழை விவசாயி டைட்டில் வின் பண்ணியிருக்காரு. அப்போ அப்படி இருக்கக்குள்ள ஒரு இருபத்தஞ்சு கோடி வாங்குற நாகார்ஜுனா சாரா இருக்கட்டும், இருநூறு முந்நூறு கோடி வாங்குற சல்மான் கான் சார் அவர்களா இருக்கட்டும், உண்மையா இருக்காங்க, நேர்மையா இருக்காங்க. அவங்க வாங்குற சம்பளத்துக்கு, அந்த சம்பளத்தை வாங்கி சாப்பிட்ற சாப்பாட்டுக்கு, அவங்க உடம்புல ஓடுற ரத்தத்துக்கு அவங்க உண்மையா இருக்காங்க, நேர்மையா இருக்காங்க. பட் இங்க நூற்றி முப்பது கோடி வாங்குற கமல்ஹாசன் அவர்கள் மக்களுக்கும் உண்மையா இல்லை, அந்த சம்பளத்துக்கும் உண்மையா இல்லை, மாயாக்கு மட்டும்தான் உண்மையா இருந்தாரு. அதுதான் ரொம்ப கவலை கவலையா கிடக்கு. நூற்றி முப்பது கோடி வாங்கி போட்டு ஒரு எபிசோடு, ஒரு லைவு, மக்கள் போடுற குறும்படமும் நீங்க பார்க்கல அப்படின்னா சத்தியமா அடுத்த சீசன் வந்துடாதீங்கன்றதான் மக்களோட கருத்து. சரிங்களா? ஏன்னா இதெல்லாம் மறக்க முடியாதுப்பா. ஒவ்வொரு விடையுமே. இப்போ இன்னைக்கு மணி அவர்களுடைய இன்டர்வியூ, நேற்று அர்ச்சனா மேமோட இன்டர்வியூ, முந்தா நாள் விஷ்ணு அவரோட இன்டர்வியூ எல்லாம் பார்க்கக்குள்ள ஒரு மனுஷனோட வாழ்க்கையை எப்படி நான் அழிச்சிங்க அப்படின்னு தான் நெஞ்சு பொறுக்குது இல்லை. சரியா? அறுபத்தஞ்சு கேமரா இவ்வளவு கோடி பேர் பார்க்குற இதுலயே நீங்க இப்படி பண்றீங்கன்னா, அப்ப இந்த கேமரா எல்லாம் இல்லாத இடத்துல இப்படி ஏழைகளோட மிடில் கிளாஸ் ஃபேமிலியோட இருக்கிறவங்களோட நிலைமை என்ன? இப்ப எங்களுக்கு தெரிஞ்சது ஒரு பிரதீப். நாங்க இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மூணாம் ஆண்டு நவ- நவம்பர் நாலாம் தேதி பார்த்தது ஒரு பிரதீப் ஆண்டனி. அப்போ கமல்ஹாசன் அவர்கள், மாயா, பூர்ணிமா, நிக்ஷன், ஜோவிகா இவங்கெல்லாம் எத்தனை பிரதீப் ஆண்டனியை தாண்டி வந்திருப்பாங்களோ எனக்கு தெரியல. தாண்டி இல்லை, மிதிச்சு அழிச்சு வந்திருப்பாங்களோ தெரியல. உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க, தொடர்ந்து குரல் கொடுங்க. நன்றி.